Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள பஞ்சகங்க தீர்த்த திருக்குளத்தில் சந்நியாச ஆசிரம தீட்சை வழங்கினார். காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதியாக ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா டிராவிட் அட்சய திருநாளான Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள பஞ்சகங்க தீர்த்த திருக்குளத்தில் சந்நியாச ஆசிரம தீட்சை வழங்கினார். காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதியாக ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா டிராவிட் அட்சய திருதியை முன்னிட்டு இன்று புதன்கிழமை பொறுப்பேற்றுக் கொண்டார். ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிடுக்கு மடத்தின் தற்போதைய 70வது பீடாதிபதியாக இருந்து வரும் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள பஞ்சகங்க தீர்த்த திருக்குளத்தில் சந்நியாச ஆசிரம தீட்சை வழங்கினார். கோவில் திருக்குளத்தில் ஆதீனங்கள், சன்னியாசிகள் ஆகியோருக்கு மிதக்கும் தெப்பலில் அமர்ந்து நிகழ்வை பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. பின்னர் இருவரும் இணைந்து மூலவர் காமாட்சி அம்பிகை தரிசித்தனர். இளைய மடாதிபதிக்கு ஸ்ரீ vijandrasaraswathisamikal, இளைய மடாதிபதிக்கு ஸ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற நாமம் சூட்டப்பட்டது. இவ்விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi, பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி, இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தினமணி ஆசிரியர் கி. வைத்தியநாதன், துக்ளக் ஆசிரியர் எஸ். குருமூர்த்தி, டாக்டர் சுதா சேஷையன் ஆகியோர் உட்பட பல முக்கிய பிரமுகர் பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் மாடாதிபதிகள் இருவரும் காமாட்சி அம்மன் கோவிலில் இருந்து சங்கர மடத்திற்கு மங்கள மேள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். அங்கு இளைய மாடாதிபதிக்கு உபதேசம் செய்யப்பட்டு 71வது பீடாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். விழாவையொட்டி காமாட்சி அம்மன் கோவில் வளாகமும் சங்கர மடமும் வண்ண மின் விளக்குகளாலும் வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஏற்பாடுகளை காமாட்சி அம்மன் கோவில் ஸ்ரீ காரியம் நா சுந்தரேச ஐயர் மற்றும் சங்கர மடத்தின் ஸ்ரீ காரியம் செல்லா விஸ்வநாத சரஸ்வதி ஆகியோர் தலைமையிலான விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
ஜெய ஜெய சங்கர இருக்கா.
హర హర శంకర
జయ జయ శంకర కాంచీ శంకర
కామకోటి శంకర
కాంచీ శంకర
కామకోటి శంకర
జయ జయ శంకర
హర హర శంకర
జయ జయ శంకర
హర హర శంకర హర హర శంకర
కాంచీ శంకర
కామకోటి శంకర
కాంచీ శంకర
కామకోటి శంకర
జయ జయ శంకర
హర హర శంకర
జయ జయ శంకర
హర హర శంకర. కార్యక్రమానికి చేస్తున్నారు. His Holiness is doing Abhisheka with Shankar to Shalagrama.
எல்லா வைதிகாலும் சேர்ந்து சொல்லுங்க.
సందేశము అందరూ దూరం నుంచి దీని మనస్సులో మనమందరము సంకల్పంతో ప్రార్థించాలి. எல்லாரும் தீபாராதனையை தரிசனம் பண்ணுங்கோ.
ஜெய ஜெய சங்கர
నయజతే దేవసువామేదాగం వంది ఏతావంతో why దేవానాగం సవా ఏవాస్మై సవాన్బరా.
எல்லாரும் இன்னொரு தடவை சொல்லுங்க. சதாசிவ சமாரம்பா
சதாசிவ சமாரம்பா
சங்கராச்சாரிய மத்யமா
சங்கராச்சாரிய மத்யமா
அஸ்மதாச்சாரிய பர்யந்தா.
ஓம்.